ஓம் சரவண பவாய நமஹ. பெரியார் வாக்கு அந்தரங்க பக்தி தொடர்கிறது. அவரை வணங்கி கேட்க வேண்டும் என்ற நியதி அறியாத அவர், குருவே, ஒரு பிள்ளையார் கொடு என்று உரத்த குரலில் கேட்டார். குருநாதர் புன்னகை பூத்து அந்த முரட்டு அந்தணரை அடிமுதல் முடிவரை பார்த்தார். அருகில் இருந்தவரை இவர் யார் என்று கேட்டார். அவர்கள், சுவாமிஜி, இவர் இந்த ஊர் அக்ரஹாரத்தில் இருக்கிறார். இவர் பெயர் கணேச ஐயர். முரட்டுத்தன்மை உள்ளவர், ஆனால் நல்லவர் என்று கூறினார்கள். குருநாதர், ஐயா, நாளைக்கு வாரும், பிள்ளையார் தருவேன் என்று கூறினார். உடனே அவர் வீட்டுக்கு போய், பெண்ணே, நாளைக்கு பிள்ளையார் தருகிறேன் என்று குருநாதர் கூறினார் என்று சொல்லிவிட்டு நித்ரதேவியை உபாசிக்க தொடங்கினார். மறுநாள் அந்த அம்மாள் பகீரத பிரயத்தனம் செய்து கணவனை எழுப்பி குருநாதரிடம் அனுப்பினாள். அவர், குருவே, ஒரு பிள்ளையார் கொடு என்றார். குருநாதர், நாளைக்கு வாரும் என்றார். இப்படி அந்த அந்தணர் 30 நாள் அலைந்தார். 31வது நாள் அவருக்கு அசாத்திய கோபம் வந்துவிட்டது. குருவே, பிள்ளையாரை நீர் கொடுக்கிறீரா அல்லது நான் உங்களுக்கு கொடுக்கட்டுமா என்று கோபத்துடன் கேட்டார். குருநாதர் சிரித்து கொண்டே, ஐயா, இந்த மடத்துக்கு பின்னால் அரச மரத்தின் கீழ் 4 அடி உயரம் உள்ள பெரிய பிள்ளையார் ஒன்று இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு போம் என்று கூறினார். அதை கேட்டு ஐயர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். குருவே, எல்லோருக்கும் அரை அங்குலம் ஓர் அங்குலம் அளவுள்ள பிள்ளையாரை கொடுத்தீர்கள். எனக்கு மட்டும் பெரிய பிள்ளையாரை கொடுக்கிறீர்கள். உங்களுக்கு கோடி வணக்கம் என்று கூறிவிட்டு அரச மரத்தின் கீழே போற்றுவாரின்றி கிடந்த பிள்ளையாரிடம் போனார். அவரை தழுவிக்கொண்டு அழுதார். கண்ணப்ப நாயனார் காளத்தியப்பரை கண்டது போல உள்ளம் உருகினார். மேல் அங்கவஸ்திரத்தை எடுத்து சும்மாடு கட்டி தலையில் வைத்து கொண்டார். அங்கிருந்த மடத்து சாமிகளை பார்த்து, ஐயா, பிள்ளையாரை எடுத்து என் தலைமீது வையுங்கள் என்றார். அந்த மடச்சாமிகள், இந்த ஐயர் தலை உடைந்து சாகட்டும் என்று எண்ணி 10 பேராக சேர்ந்து பிள்ளையாரை தூக்கி அவர் தலைமேல் வைத்தார்கள். அன்பு வடிவாகிய ஐயர், என்னை காக்க வந்த கருணை கடலே, கணேச மூர்த்தியே என்று கூறி தலைமீது பிள்ளையாரை வைத்து கொண்டார். விநாயகர் அவர் தலையில் வைத்தவுடன் சடை போல பாரமில்லாமல் ஆகிவிட்டார். அந்தணர், அப்பனே, ஐந்துகரத்து அண்ணலே, நீர் எப்பொழுது சாப்பிட்டீரோ உமக்கு வயிறு சூரைக்குடுக்கை போல் காலியாக இருக்கின்றது போலும். அதனால் பாரமே இல்லை. இன்று பிச்சை எடுத்து உமக்கு உணவு தந்து காப்பாற்றுவேன். நாளை முதல் என்னை நீர் காப்பாற்ற வேண்டும் என்று கூறி ஆனந்த தாண்டவமாடி கொண்டு தம் குடிசைக்கு சென்றார். பெண்ணே, நல்ல குருநாதர் நம்முடைய வறுமையை ஒழிக்க வளர்த்த பிள்ளையாரை வழங்கினார். ஒரு பலகை போடு என்றார். அவள் ஒரு பலகையை எடுத்து இட்டாள். வீட்டை பசுவின் சாணத்தால் மெழுகினாள். கோலம் போட்டாள். அருகு, வெள்ளெருக்கு, வில்வம் முதலிய பத்திர புஷ்பங்களை குடலையில் எடுத்தாள். ஐயர் ஊருக்குள் சென்று, இன்று எங்களுக்கு இந்த தள்ளாத வயதில் ஒரு பெரிய பிள்ளை பிறந்திருக்கிறது, அரிசி போடுங்கள் என்று வீடுதோறும் பிட்டை எடுத்து கொண்டு வந்தார். முக்கால் படி அரிசி சேர்ந்தது. அதை மனைவி கையில் கொடுத்தார். அந்த புண்ணியவதி முக்கால் படி அரிசியையும் சமைத்து தோட்டத்திலுள்ள கீரையை பறித்து கடைந்து வைத்தாள். ஒரு சிறு பாத்திரத்தில் மோர் வாங்கி வைத்தாள். அந்தணர் ஐந்துகரத்து அண்ணலுக்கு அபிஷேகம் செய்ய பாலும் தேனும் பஞ்சாமிர்தமும் இல்லையே என்று ஏங்கினார். கிணற்றிலுள்ள நீரை முகந்து தண்ணீரும் கண்ணீரும் விட்டு விநாயக மூர்த்திக்கு அபிஷேகம் செய்தார். பத்திர புஷ்பம் சாத்தினார். வலம் வந்து தலையில் குட்டி கொண்டு தோப்புக்கரணம் போட்டு வழிபாடு செய்தார். பிள்ளையாரின் திருமுன் 3 வாழை இலை இட்டு ஒவ்வொரு இலையிலும் கால்படி அன்னத்தை இட்டு கடைந்த கீரையை அடியில் வைத்து மோர் கிண்ணத்தையும் அருகில் வைத்தார். விநாயகமூர்த்தி, நான் பரம ஏழை. எள்ளுருண்டை, கடலை, பொறி, தேங்காய், பழம் முதலியவற்றை உனக்கு படைக்க தகுதி இல்லாதவனாக இருக்கிறேன். இந்த 3 இலைகளிலுள்ள அன்னமும் உனக்கே என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். நடு இலையில் உள்ள அன்னம் உனக்கு, ஓர் இலை அன்னம் எனக்கு, மற்றோர் இலையிலுள்ள அன்னம் உன் அன்னையாகிய இவளுக்கு உரியது. அருட்கடலே, இந்த ஏழையின் அன்னத்தை கருணையுடன் ஏற்றுக்கொண்டு உண்ணுக என்று வேண்டிக் கொண்டார். அவர் பிள்ளையார் அமுது செய்வார் என்ற நம்பிக்கையில் பிள்ளையாரை பணிந்து பல முறை வேண்டினார். பிள்ளையார் முன் அமர்ந்து கணவனும் மனைவியும் ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம், ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம், ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம், ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம், ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம், ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரட்சமாம் என்று நெடுநேரம் பஜனை செய்தார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.